காதோரத்து கருங்குழல்ல ஒத்த மஞ்ச ரோஜா பூவை வச்சுக்கிட்டு வர்ற திலகவதி மிஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அருவி, ஆட்காட்டி குருவி, ஆரஞ்சு மேகம்னு சொல்லிட்டு நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே கவிதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு தெரியுமா? இந்த காருக்கு கியர்லாம் கிடையாது, இந்த மாட்டோட வாலுதான் கியரு. இதோ பாருங்க. What is your name? N Muthukumaran. My name Sekar. கூப்பிடு சேகர்னா. ஐஸ்கிரீமை டேஸ்ட் பார்த்தேன், மீன் குழம்பு வாசம் அடித்தது. உங்ககிட்ட ஒண்ணு சொல்லுவேன், நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் சொல்லுவேன். சரிப்பா, முதல்ல விஷயத்த சொல்லு. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞர், முனைவர் திரு Na. Muthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். அடுத்த கட்டுரையினுடைய தலைப்பு பசி என்னும் பெருந்தீ. ஒருவன் உட்கார்ந்திருக்கிறான், குதிகாலிட்டு உட்கார்ந்திருக்கிறான், சப்பனமிட்டு உட்கார்ந்திருக்கிறான். அவனுடைய ரெண்டு கால்களையும் தன்னுடைய வயிற்றை ஒட்டி குத்த வைத்து உட்கார்ந்திருக்கிறான். அப்படியும் இப்படியுமாக உட்கார்ந்திருக்கிறான். எப்படி உட்கார்ந்து பார்த்தாலும் பசித்தது. Na. Muthukumar அவர்கள் மூன்றாம் வகுப்பு படிக்கும் போது ஒரு சம்பவம் அரங்கேறுது. அந்த சம்பவம் பசிக்கும் வறுமைக்கும் இல்லைன்னா பசிக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள அந்த பந்தத்தை இந்த ஒரு கட்டுரை விளக்க சொல்லுது. மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய Na. Muthukumar அவர் தான் வளர்ந்து வந்த பிறகு இந்த ஒரு சம்பவத்தை எப்படி நமக்கு விளங்க சொல்றார் அப்படிங்கிறது அத்தனை சுவாரஸ்யமானதாக இருக்கிறது. அவர் சின்ன வயசு படிக்கும் போது சின்ன வயசுல படிக்கும் போது அவர் ஊர்லயே வந்து ரெண்டே ரெண்டு பேர் தான் அரசு வேலை பார்க்கக்கூடியவர். ஒருத்தர் யார் அப்படின்னா அந்த ஊர்ல ஒருத்தர் போலீஸ்காரர், இன்னொருத்தர் Na. Muthukumar அவர்களுடைய அப்பா தமிழாசிரியராக அரசு பள்ளியில வேலை பார்த்து கொண்டிருந்தார். அப்ப Na. Muthukumar அவர்களை மட்டும் கான்வென்ட் பள்ளியில சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை அவங்க அம்மாக்கு இருந்தது. அதை நிறைவேற்றும் விதமாக அப்பாவுமே தான் பிள்ளைய வந்து கான்வென்ட் ஸ்கூல்லையே படிக்க வச்சாங்க. அந்த ஸ்கூலை யாரு நடத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா நடராஜர் அப்படிங்கிற ஒருத்தர் நடத்தி வந்துட்டு இருந்தாரு. அந்த ஸ்கூல்ல வந்து நிறைய இசை, ஓவியம், கலை, கலாச்சாரம், கவிதை, இலக்கியம்னு நிறைய ஜன்னல்கள் இருந்தது, நிறைய வாய்ப்புகள் குட்டி கிடந்தது. அப்ப காதோரத்து கருங்குழ கருங்குழல்ல ஒற்றை மஞ்சள் ரோஜா வச்சுட்டு வரக்கூடிய திலகவதி மிஸ் தான் Na. Muthukumar அவர்களுடைய வகுப்பாசிரியை. அந்த திலகவதி மிஸ்னா Na. Muthukumar அவர்களுக்கு அத்தனை உசுறு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Na. Muthukumar தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே அருவி, ஆட்காட்டி குருவி, ஆரஞ்சு மரம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே கவிதை கிறுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவர் எழுதிய அந்த கிறுக்குத்தனமான கிறுக்கல்களை வகுப்புல வாசித்து காட்டி இவருடைய தகுதிக்கு மீறி உற்சாகப்படுத்தி இவரை கொண்டாடக்கூடிய ஒரு ஆசிரியர் யாருன்னு கேட்டீங்கன்னா திலகவதி மிஸ் தான். அதனால என்னமோ Na. Muthukumar அவர்களுக்கு திலகவதி மிஸ்னா அத்தனை உசுறு. என்னதான் நிலவு பார்க்க அழகா இருந்தாலும் நிலவிலையும் கரை இருக்கத்தானே செஞ்சது செய்யுது. அது போலத்தான் Na. Muthukumar அவர்களும் டெய்லி ஸ்கூலுக்கு போறதுக்கு இப்பெல்லாம் வந்து ஸ்கூல் பஸ் இருக்கு. அன்றைய காலகட்டத்துல மாட்டு வண்டி, நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல. அப்ப மாட்டு வண்டிய ஓட்டிட்டு போகக்கூடிய ஒரு நபருக்கும் Na. Muthukumar அவர்களுக்கும் பசிக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு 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 தொடர்பை இந்த கட்டுரை விளங்க சொல்லுது. அன்னைக்கு புதிதாக ஒரு இருபது இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் அந்த மாட்டு வண்டியை ஓட்டிட்டு Na. Muthukumar அவர்களை பிக்கப் பண்றதுக்காக வர்றாங்க. Na. Muthukumar ஏறி உட்கார்ந்தோடனே ஆச்சரியமாக பார்க்கிறார். உடனே கேட்கவும் செஞ்சுறாரு, நேத்து அந்த தாத்தா வந்தாரு, இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க. அந்த தாத்தா வேலையை விட்டு நின்னுட்டாருப்பா, இன்னில இருந்து நான் தான் உங்களுக்கு டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுதான் என்னோட காரு, இந்த காருல கியர்லாம் கிடையாது, இதோ இந்த மாட்டோட வால் இருக்கு இல்லையா, இதான் கியரு அப்படின்னு சொல்லிட்டு மாட்டோட வாலை தூக்குறாரு. மாடு வந்து இளம் பச்சை நிறத்துல சாணி போட்டுச்சு. அதையும் அவரு குறிப்பிட்டு இருக்காரு. அப்ப தன்னை அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. அந்த இருபது இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞருக்கு தெரிந்த அந்த பட்லர் இங்கிலீஷ்ல what is your name? N Muthukumaran. My name Sekar, கூப்பிடு சேகர் அண்ணா. ஓகே சேகர் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து வண்டி கிளம்புது. அந்த ஒவ்வொரு கிராமமா அந்த மாட்டு வண்டி போய் போய் போயிட்டு கடைசியாக ஸ்கூலுக்கு போய் சேர்றதுக்கு பத்து மணி ஆயிரும். அப்ப அந்த இடை இடைப்பட்ட அந்த பயணம் அப்படிங்கிறது நிறைய கிராமங்களை கடந்து போகும். நிறைய மனிதர்கள் வயலில் ஆஹ் நாத்து நட்டு கொண்டிருப்பார்கள். நாத்து நடக்கூடிய அந்த பெண்களினுடைய முகங்களை Na. Muthukumar அவர்கள் பார்த்துக்கிட்டே போவாங்க. அப்புறம் ஆஹ் சாலையோரமாக இந்த மூங்கில் கழைகள்ல நீட்டி சாயம் போடக்கூடிய சாதாரண எளிய கிராமத்து மக்களுடைய வாழ்க்கையை அன்றாடம் பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு மாணவனாக Na. Muthukumar அவர்கள் இருந்தாங்க. அதையும் ரசித்து பார்க்கக்கூடிய ஒரு ரசனை எங்காளுக்கிட்ட இருந்திருக்கு.
அதே போல நிறைய வரக்கூடிய புது புது அந்த ஆஹ் ஏறக்கூடிய மாணவர்கள்கிட்டையும் வந்து அந்த அண்ணா வந்து தன்னை அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறார். எப்படின்னா அவருக்கு தெரிஞ்ச அந்த பட்லர் இங்கிலீஷ்ல. அப்ப அவங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஏரி இருக்கும். அந்த ஏரி கரை எங்கும் வந்து கருவேல மரங்கள் இருக்கும். அந்த கருவேல மரத்துக்குள்ள வண்டிய ஓரமா நிப்பாட்டிட்டு சேகர் அண்ணா வந்து அந்த பசங்களை பார்த்து கேட்கிறாரு, சேகர் அண்ணாவுக்கு பசிக்கும்ல, டேஸ்ட் பார்க்க உங்க டிஃபன் பாக்ஸ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. எல்லோரும் அப்படியே பயந்து நடுங்கிட்டு அப்படியே தயங்கி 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 கொடுக்குறாரு. Na. Muthukumar கிட்ட தான் முதல்ல கேட்கிறாரு. அப்ப இட்லி கொண்டு வந்திருக்கீங்களா? ரெண்டு எடுத்துக்கிறேன்டா. பூரி கொண்டு வந்திருக்கியா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, எடுத்துக்கிறேன்டா. தயிர் சாதமா? நாளையில இருந்து உங்க அம்மாவை சாம்பார் சாதம் கொடுத்துட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் அண்ணன் அவங்களுடைய டிஃபன் பாக்ஸ்ல இருந்து அவங்களுக்கான அந்த உணவை எடுத்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு அந்த கருவேலங்காட்டுக்குள்ள போயிட்டு சிறுநீர் கழிச்சுட்டு ஆஹ் பீடி குடிச்சிட்டு வந்து இந்த விஷயத்தை யார்கிட்ட சொன்னீங்க I will kill you அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு தெரிஞ்ச அந்த பட்லர் இங்கிலீஷ்ல சொல்றாரு. மீசைய முறுக்கிய விதத்தை பார்த்தோன்னே அங்க உட்கார்ந்து அந்த மாட்டு வண்டியில உட்காந்துக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அண்டர்ஸ்டாண்ட் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு இட்லி பசங்க கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டு இட்லி சேகரண்ணாக்குடைய படையலுக்கு போனதுக்கு அப்புறம் மூணு இட்லியே பசங்க சாப்பிடுற மாதிரிதான் இருக்கும். ஒரு நாள் காலையில இவனுடைய ஆயா வந்து Na. Muthukumar அவர்களுக்கு உப்புமா கிண்டிட்டு இருந்தாங்க. அப்ப பக்கத்து வீட்டு மாமி வந்து மீன் ஏலத்துக்கு போயிட்டு வந்து ஏலத்தை ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்ப இன்னைக்கு ஒரு நாள் நான் முத்துக்குமாரனுக்கு மீன் குழம்பு கொடுத்து வரேன்னு சொல்லிட்டு தான் வீட்டுல செஞ்ச மீன் குழம்ப டிஃபன் பாக்ஸ்ல கட்டி கொடுத்து விடுறாங்க. அந்த மீன் குழம்பு அதுல நாலு பீஸ் இருக்கு. Na. Muthukumar அவர்கள் கணக்கு போடுறாங்க, ரெண்டு பீஸ் சேகரண்ணா சாப்பிட்டாலுமே நமக்கு ரெண்டு பீஸ் மிச்சம் இருக்கும். அந்த ரெண்டு பீஸ் நினைச்சு அபார நம்பிக்கையோட நம்ம அன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு பயங்கரமா சாப்பிட்டு போறோம், நாக்குல எச்சி ஊறுது. ஏன் அப்படின்னா அவங்க ஆயாக்கு வந்து நான்வெஜ் பிடிக்காது, அசைவம் பிடிக்காது. ஆயா என்னைக்கு வருஷத்துக்கு ஒரு முறை ஊருக்கு போவாங்க. அந்த போகக்கூடிய அந்த ஒரு முறையில தான் வந்து அசைவ உணவு கிடைக்கும் அப்படின்றது Na. Muthukumar அவருடைய வாழ்க்கையில இருந்த ஒரு பெரிய ஆஹ் ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டு மாமி கொடுத்து விட்டு இருக்காங்க. இந்த கணக்குல போட்டுட்டு Na. Muthukumar அவர்கள் அந்த மாட்டு வண்டியில ஏறி போறாங்க. அன்னைக்கும் பார்த்து சேகரனை வந்து ஆஹ் எங்க உங்க டிஃபன் பாக்ஸ கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது Na. Muthukumar அவர்கள் தன்னுடைய டிஃபன் பாக்ஸ் எடுத்து கொடுக்குறாரு. வாசம் மூக்க தொலைக்குது, அவ்வளவு ருசியா இருக்கு மீன் குழம்பு, நான் நாக்குல எச்சி ஊறுது. அப்ப முத்துக்குமார் வந்து அந்த சேகர் அண்ணன் சாப்பிடறத பாத்துக்கிட்டே இருக்காரு. அண்ணன் ரெண்டு பீஸ் தான் சாப்பிடும் போல இருக்கு, ரெண்டு பீஸ் வச்சிரும் அப்படிங்கிற அந்த அபார நம்பிக்கை அவர் விட்டு போகல. ஆனா அன்னைக்கு டேஸ்ட் பாக்குறதுக்காக எடுத்த சேகரனை வந்து மீன் குழம்ப முழுசா சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. வேற எந்த பசங்களுடைய டிஃபன் பாக்ஸையும் சேகரனை தொடவே இல்லை. இன்னைக்கு இந்த டேஸ்ட் எனக்கு போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எல்லாரும் உங்க ஃப்ரெண்டு முத்துக்குமரனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மதியம் சாப்பாடு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த டிஃபன் பாக்ஸை மூடி கொடுத்துட்டாரு. முத்துக்குமரன் அவர்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் அந்த மீன் குழம்பினுடைய வாசமும் அந்த மீன் குழம்பினுடைய அந்த முள் இருக்கு இல்லையா, Na. Muthukumar அவர்களை விடாம துரத்திக்கிட்டே இருந்துச்சு. அவரால் ஏத்துக்க முடியல. எனக்காக கட்டி கொடுத்த அந்த மீன் குழம்பை வந்து சேகரனை சாப்பிட்டாங்க, மீன் குழம்ப சாப்பிட முடியல அப்படிங்கிற ஒரு விரக்தியில Na. Muthukumar என்ன பண்ணானா, அந்த இன்டர்வெலப்ப நேரா ஹெச்எம் ரூம் முன்னாடி போயிட்டாங்க. போயிட்டு ஹெச்எம்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த நடராஜன் ஐயா வர்றாரு. ஆஹ் என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. Na. Muthukumar வந்து உடனே அழ ஆரம்பிச்சிட்டாரு. அழ ஆரம்பிச்சுட்டு, சார் நான் இதை சொன்னேன்னு நீங்க யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, அப்படி நீங்க சொன்னாதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே ஆஹ் முதல்ல நீ விஷயத்த சொல்லுப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. முதல்ல இருந்து இந்த எல்லா விஷயத்தையும் Na. Muthukumar அவர்கள் நடராஜன் ஐயா அவர்கிட்ட புட்டு புட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் அதே மாட்டு வண்டி வருது. ஆனா டிரைவர் வேற ஆள், வேற ஒரு இளம் வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் உட்கார்ந்திருந்தாங்க. இப்ப இந்த Na. Muthukumar அவர்களுக்கு மீசை முளைத்து விட்டது, முகத்துல பருக்கள் இருக்கிறது. கல்லூரியே கட்டடிச்சிட்டு சினிமாவிற்கு போயிருக்கிறாங்க. தன்னுடைய நண்பர்களோடு ஆஹ் டிக்கெட் எடுக்கிறதுக்காக வரிசையில நிக்கிறாங்க. அப்ப தனக்கு முன்பாக ஒரு ஏழு எட்டு இளைஞர்கள் இருக்காங்க. அப்ப சேகரனுடைய முகஜாடையும் நன்றாக இவனுக்கு ஞாபகம் இருக்கிறது. அப்ப சேகரன் நிக்கிறாங்க அப்படின்றத Na. Muthukumar அவர்கள் பாத்துக்கிட்டாங்க. பார்த்துட்டு உள்ள போயிட்டு படம் போட்டாங்க. படம் அப்படியே பட்டையை கிளப்புது, விசில ஊதி பேப்பரை கிழிச்சு போட்டு ஆ ஊன்னு கொண்டாடுறாங்க. ஆனா Na. Muthukumar அவர்களுக்கு தன்னுடைய சிந்தனையில அது சேகரண்ணன் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கு. இடைவேளை வருது. இடைவேளையில எல்லாரும் சிறுநீர் கழிக்கிறதுக்காக வர்றாங்க. அப்ப சிறுநீர் கழித்து முடித்த பிறகு Na. Muthukumar அவங்க சேகரன் போயிட்டு, அண்ணே என்ன ஞாபகம் இருக்கா, நான் தானே முத்துக்குமார் அப்படின்னு சொல்லிட்டு, முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்து சேகரனுடைய முகம் நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஆனா சேகரனாக்கு முத்துக்குமரன் யார் அப்படின்னு தெரியல. உடனே அறிமுகப்படுத்துகிறார். நான் நல்லா இருக்கேன் தம்பி, தம்பி யாருன்னு தெரியலையே. அண்ணே நான் தானே முத்துக்குமரன், கன்னிகாபுரம், உங்க வண்டியில தான் தினமும் ஸ்கூலுக்கு போவோம். அவரு ஒரு முறை முகத்தை கூர்ந்து பார்த்துட்டு தன்னுடைய கண்களை கூனி குறுகி கீழே தொங்க விடுறாரு.
ஒரு மெல்லிய காற்று இவங்க மத்தியில ஒரு மௌனத்தை ஏற்படுத்திட்டு போகுது. என்னை மன்னிச்சிருங்கண்ணே, என்னாலதான் உங்க வேலை போச்சு. ஏதோ ஒரு ஆத்திரத்துல அன்னைக்கு ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன். ஐயோ நீ தான் தம்பி என்னைய மன்னிக்கணும், படிக்கிற பிள்ளைங்களுடைய சாப்பாடை திருடி சாப்பிடுறது எவ்வளவு பெரிய பாவம்னு புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல எங்க வீட்டுல ஆறு பேரு, உங்ககிட்ட வாங்கி சாப்பிடுற சாப்பாடு மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போய் சாப்பிடறதே இல்லை. நைட்டு தண்ணி குடிச்சிட்டு நான் படுத்துருவேன். அந்த வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நான் நிறைய வேலை பார்த்தேன், கொளுத்து வேலை பார்த்தேன், ரோடு போறதுன்னு என்னுடைய வாழ்க்கைய சமாளிச்சுட்டேன். இப்ப கூட ஒரு ஷூ கம்பெனியோட வாட்ச்மேன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். பசி இல்லை, கஷ்டம் இல்லை, ஆனா உங்களை உங்களுக்கு செஞ்ச அந்த பாவம் இன்னும் என்னன்னு தெரியல, என்னை துரத்திக்கிட்டே இருக்கு. அதனாலதான் இப்பெல்லாம் எங்க ஸ்கூல் பிள்ளைங்களை பார்த்தாலும் அவங்களுக்கு மிட்டாயோ ஐஸ்கிரீமோ வாங்கி கொடுத்துட்டு அதுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கிட்டு இருக்கேன். மச்சான் படம் போட்டான்டா அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட Na. Muthukumar அந்த அண்ணன் கிட்ட இருந்து விடை பெற்று உள்ள போய் உட்கார்ந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இருட்டுக்குள்ள, அந்த திரையரங்கு இருட்டுக்குள்ள Na. Muthukumar அவர்களுடைய சீட் எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு சேகரனை வந்து ஒரு கையில ஐஸ்கிரீமும் ஒரு கையில பாப்கார்னையும் வாங்கி கொண்டு வந்துட்டு கொடுக்குறாரு. அண்ணே இதெல்லாம் வேணாம், எதுக்குண்ணே இதெல்லாம், என் திருப்திக்காக வாங்கிக்க தம்பி அப்படின்னு சொல்லி நீட்டுறாரு. நண்பங்க கிட்ட அந்த பாப்கார்ன் பாக்கெட்டை கொடுத்துட்டு கோனைஸ் கையில வாங்கிட்டு டேஸ்ட் பாக்குறாரு. அந்த கோனைஸ்ல மீன் குழம்பு வாசம் அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி Na. Muthukumar அவர்கள் முடிச்சிருக்கிறார். மீன் குழம்பை சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன குழந்தை போயிட்டு ஹெட்மாஸ்டர்கிட்ட சொன்ன விதமாக இருக்கட்டும் சரி, கடைசியில ஒரு கோனைஸ்ல எப்படியா மீன் குழம்பு வாசம் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வாசிக்கிற நமக்கு யதார்த்தத்தின் அடிப்படையில கேள்வி கேட்கிறோம் இல்லையா? ஆனால் அதை உணர்ந்த, அதை கண்கூடாக பார்த்த, அதை அனுபவித்த, தோளோடு தோளாக நின்று பேச்சு கொடுத்து அந்த வழிகளையும் பசியையும் பகிர்ந்து கொண்ட அந்த சேகரண்ணாவுடைய மனநிலையையும் புரிஞ்சுக்கணும் இல்லையா? உண்மையிலேயே இது பசி என்னும் பெரும் தீதான். அடுத்த ஒரு கட்டுரையில மிகச்சிறந்த ஒரு வாழ்க்கை பதிவை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இவரோட சேர்ந்து தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.